இப்போ என்ன இங்கே பாரு, அவளை அவளை என்ன பண்ணுற? இங்கே வா, இங்கே பாருடா. அவ பண்ண அமைதியாக தானே வந்தா, எதுக்கு அவகிட்ட இப்போ சண்டைக்கு போயிட்டு இருக்கிற ராக்கிமா? விளையாட்டா விளையாட்டா இருந்தாலும் அவளை அப்படியே மெதுவாக விளையாடுங்க பாரு. அவளையே பிடிச்சி கடிக்கிற விளையாடுறதுக்கு கூட பாவம் அவளை பாரு. நான் தான் ராக்கி அவளை கூட்டிகிட்டு வந்தேன், அப்புறம் என்னை கோச்சுக்கு வா வா இங்கே வா வா பட்டுமா, பட்டு வா, பாப்பலாம் அந்த பக்கம் போல வா, பட்டு வாடா Rocky. இப்படி பண்ணாத Rocky அவளை, போ. ம் ம் அடிச்சு போடுவோம் போ. அவளை நானே தூக்கி வச்சுக்கிறேன், போ ராக்கிமா. அவ கூட விளையாடணுமா உனக்கு? அப்புறமா விளையாடு. பக்கம் ஊருக்கு போகிறேன், அப்புறமா விளையாடு அவ கூட.